லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த வீடியோ வந்து வழக்கமான டெக் வீடியோ கிடையாது. இது வந்து ஒரு புதுவிதமான வீடியோ. லிட்ரலி நான் ட்ரேடிங்கிறது கேம்பிளிங்கு, ட்ரேடிங்கிறது ஸ்கேமுன்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம பார்த்த இன்ஃப்ளூயன்சர்ஸ், வீட்டில் அப்பா அம்மா அண்ட் சொந்தக்காரங்க அண்ட் கம்யூனிட்டி, தமிழ் கம்யூனிட்டி நிறைய பேர் வந்து நான் பார்த்த வரைக்குமே ட்ரேடிங்கிறது ஒரு ஸ்கேமு, அது வந்து ஒரு பியூர் லக்கு, இல்லை ட்ரேடிங்கிறது ஒரு ஒரு கேம்பிளிங்கு அப்படின்னு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த பாஸ்ட் டூ டேஸாக நான் வந்து ட்ரேடிங்னா என்ன, trading எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ட்ரேடிங்கிறது ஒரு பிஸ்னஸ் அண்ட் ட்ரேடிங்கிறது ஒரு ஸ்கில். அதை நம்ம ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ப்ராப்பராக மார்க்கெட்டில் எக்ஸிக்யூட் பண்ணோம்னா ப்ராஃபிட் பார்க்கலாம். அதே சமயத்தில் லாஸும் பார்ப்போம். பட் அந்த லாஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறங்கிறது தான் மேட்ரு. ஏன்னா இவ்வளோ பேசுகிறேன்னு எனக்கு ஏதாவது தெரியுமோன்னா என்னோட trading நாலேஜ் வந்து ஜீரோ. எனக்கு சுத்தமாக trading பற்றி தெரியாது. நான் வந்து ஒரு இன்வெஸ்டர். நான் மியூச்சுவல் ஃபண்டில் கோல்டு, சில்வர் அந்த மாதிரி அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருப்பேன். நான் ட்ரேடிங்கிறதே எதுக்கு ட்ரேடிங்லாம் தேவையில்ல. இப்போ நம்ம இந்த ஸ்டாக் ப்ரோக்கர் ஆப்புக்குலாம் போனாவே ஃபஸ்ட்டே ஒரு நோட்டீஸ் வந்துடும், ஒம்போதில் பத்து பேர் வந்து லாஸ் பண்ணுறாங்க எஃப்என்ஓவில் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதெல்லாம் பார்த்து பார்த்து எதுக்கு ட்ரேடிங்லாம் எதுக்குன்னு நினச்சிட்டு அதை பற்றி யோசிக்காமல் அதை பற்றி பார்க்காம இருந்துட்டேன். ஆனால் திடீர்னு ஒரு நாள் trading பற்றி ஒரு வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு trading பற்றி மேலே இருந்த அந்த அபிப்பிராயமே மாறிடுச்சு.
So never give up please. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ட்ரேடிங்கிறது. அது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். நீங்கள் ஒரு பாயிண்டில் வந்து மேசிவான ரிசல்ட்ஸ் பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே குவிட் பண்ணுற ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரெக்ரெட் பண்ணுவீங்க எண்டில். ஸோ கிவ் அப் பண்ணாதீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டைம் கொடுங்க அதுக்கு.
As of now September one நான் வந்து trading கற்றுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். எத்தனை வருஷம் ஆகும்னு தெரில ஒழுங்காக கற்றுக்கிறதுக்கு. நான் இன்வெஸ்டிங் கற்றுக்கிறதுக்கே ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஏன் ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னா நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன், நிறையா ஓன் ரிசர்ச், செல்ஃப் லேர்ன் பண்ணும்போது டைம் ஆகும். சப்போஸ் ஏதாவது கோர்ஸ் ஏதாவது எடுத்தீங்கன்னா டக்குன்னு முடிச்சிடும். ஆனால் செல்ஃப் லேர்ன் பண்ணும்போது எதுவுமே டைம் எடுக்கும். ஆனால் நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த ரெண்டு நாள் நான் பண்ண ரிசர்ச்சில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, trading பண்ணும்போது நீங்கள் வந்து ட்ரேடிங்கை ஒரு ப்ரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்கமாக வைக்கக்கூடாது. அது வந்து ஒரு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கமாக வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப் போகிறீங்க, அது பிரச்சனை இல்லை, அந்த ஜாப் போயிட்டுருங்க, உங்கள் பேசிக் நீட்லாம் அதில் வர சேலரியே கரெக்டாக பார்த்துக்குவோம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நீங்கள் trading கற்றுக்கிட்டு அதை அதுலேருந்து நீங்கள் சேவ் பண்ணுற கொஞ்சம் காசை எடுத்து இந்த ட்ரேடிங்கில் போட்டு நீங்கள் trading கற்றுக்கலாம். Why because இப்போ இந்த அதுலேருந்து வர கொஞ்சம் காசு நீங்கள் லூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த மாதம் நீட்ஸை வந்து உங்களோட ப்ரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்கமே வந்து முடிச்சிடும். அதுதான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்கள் கற்றுக்கிறதா இருந்தால் trading trading வச்சு தான் இந்த மாதமே நான் ஓட்ட போகிறேன், ட்ரேடிங் இல்லை வேறு காசே இல்லை அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா டிசப்பாயிண்ட் தான் ஆவீங்க. ஸோ நீங்கள் ஒழுங்காக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரேடிங்கை ப்ரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்கமாக மாற்றலாம். அது உங்கள் இஷ்டம் தான். ஸோ அவ்வளோதான், நான் கற்றுக்க போகிறேன். எதுக்காக கற்றுக்கிறேன்னா மெயினாக காசுக்காக தான். ஆனால் இருந்தாலுமே அது ஒரு ஹை பேயிங் ஸ்கில் மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ அதை நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு இந்த ஜேர்னியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சீரீஸ் வந்து எப்படி போகணும்லாம் தெரில. நான் உங்களுக்கு trading கான்செப்டில் எப்படி சொல்லித் தர மாட்டேன், அது எனக்கு தெரியும். மோஸ்ட்லி நான் கற்றுக்கிட்டு அதை நான் ஜேர்னல் தான் பண்ண போகிறேன். Why because நான் trading சொல்லித்தர அளவுக்கு எனக்கு ஒன்றும் நாலேஜ் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வருஷத்தில் நான் வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடராக ஆகும்னு நினைக்கிறேன்.
கிவ் அப் பண்ணாமல் இருந்தால். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து கிவ் அப் பண்ணிடுவாங்க இந்த ப்ராசஸில். Psychology and never give up, இது ரெண்டு தான் முக்கியம் ட்ரேடிங்கில். இது ரெண்டும் ஒழுங்காக நான் கடைப்பிடிச்சி ட்ரேடிங் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ட்ரேடிங் வந்து எப்படி கற்றுப்பேன்னு சொல்லி எனக்கு தெரில, ஐடியா இல்லை. பட் நான் இதை ஒரு சீரீஸாக தான் போட போகிறேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. முடி நீங்கள் கற்றுக்கலாமா இல்லையான்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இந்த சீரீஸை ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரேடிங் கற்றுக்கணுன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. ட்ரேடிங் நான் எப்படி கற்றுக்கிறேன்னு பார்க்க ஆசையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் சப்போஸ் இந்த வீடியோ வந்து பல வருஷம் கழித்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்நேரம் பிளேலிஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் என் சேனலில். போய் என் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். பார்த்துட்டு என்ன உங்க எப்படி இருக்குது, என் ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு உங்களும் கற்றுன்னு ஆசை தான் கற்றுங்கய்யா. Wish me luck.